பூமி சிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராணி, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். எப்படி இதெல்லாம் முன்கூட்டியே வந்து கண்டுபிடிக்கிற? ஆமாயா, நான் தான் முன்னாடியிலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நம்ம வீட்டில் நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னு. நீ ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்திருக்க, பார்த்துக்கையா, கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னு வச்சுக்க என்ன ஆயிருக்குன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து தமனா வந்து பேசுனாங்கல்ல, அந்த வாய்ஸையும் வந்து அப்படியே காட்டுறாங்க. இது என்னமோ சம்திங் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆமாயா, யாருக்குள்ளேயோ இருந்து தான் அது திருப்பி வந்து விளையாட்டை வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு. போன வாட்டி லேக்கா மூலியமாக வந்துச்சு வச்சுட்டோம். இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் நம்ம கூட இருக்கிற சொந்தக்காரங்க கிட்டேயே வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சால் கூட பிரச்சனை தான். ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியாதப்ப நம்மளால் எதையும் வந்து சமாளிக்க முடியாது. பசுபதியை வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம்ல. அடுக்கடுக்காக நமக்கு மட்டும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கே, இதெல்லாம் எப்படி வருது ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறத விட இப்போ உன்னை காப்பாற்றினது யார் தெரியுமா? நீ தானே? இல்லை, உன்னை காப்பாற்றினது இந்த சாமிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரி வா போவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமியே நீங்கள் தான் வந்து என் புருஷனை வந்து காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து அந்த சாமிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. சித்தார்த்துக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நிச்சயம் வந்து அவரை மாலை போட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா சாமி, சித்தார்த் போட்டுக்கியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ போட வேணாம், நல்ல நேரம் பார்த்து காலையில் நாளைக்கு விசேஷமான நாள், நாளைக்கு மாலை போட்டால் ரொம்ப வந்து சக்தி பெருகும், சித்தார்த்துக்கிட்ட யாருமே வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா சாமி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அது வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு கூட போக வேணாம், இங்கேயே வந்து பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் சாமி வீட்டுக்கு போயிட்டு கூட வரலாம்ல? சாமி சொன்னால் ஆயிரம் காரணம் வந்து இருக்கும், இப்போ நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு அது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கும். இப்போ வீட்டுக்கு போகிற வழியிலையும் ஏதாவது பிரச்சனை கூட வரலாம், அதனால் கொஞ்ச நேரத்துக்கு வந்து அமைதியாக இருங்க. இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோமே, பிரச்சனையே இல்லையே. அப்போ நான் ஒரு மந்திரம் வாய்ந்த ஒரு தேங்காய் கொடுத்தேன்ல, அதோட சக்தி வந்து உங்களை சுற்றி அரை மணி நேரத்துக்கு இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் நேரம் முடியறதுக்குள்ளே இங்கே வந்துட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. இந்த பக்கம் வந்து என்னது இன்னமும் வந்து காணுமே அப்படின்னு சொல்லி சித்தார்த்த ராணி எங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எப்படி இருந்தாலும் சித்தார்த் இங்கே தானே வருவாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி தமனா வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா சித்தார்த்தை வந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா ராணி வந்து மாஸ் பண்ணிட்டா எப்போதும் போல். ராணி எப்படி கரெக்டாக அங்கே வந்திருக்கா பாத்தியாம்மா, இவ தான் வர சொன்னா, கடைசியில் வந்து சித்தார்த்தே வந்து காப்பாற்றியாச்சே அப்படின்னு சொல்லும்போது மாலையை பொறுத்துட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது, என்ன சத்தம் இது, என்ன சத்தம் இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து தூரம் தூரமாக வந்து தூக்கி தூக்கி பொத்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. அம்மா இவ நம்மளை அடிக்கிறது மட்டும்தாம்மா லாய்க்கு, எந்த திட்டத்தையும் வந்து இவ நிறைவேற்ற முடியாது, இவளெல்லாம் நம்பி நம்ம பொம்மையை எப்படிம்மா எதிர்க்க போகிறோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
சாவித்திரி கேங்லேருந்து எல்லாரும் அப்படியே வந்து சாமி பேரை சொல்லிக்கிட்டே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சத்தம் கேட்க கேட்க தமனா வந்து அமைதியாக வந்து இருக்கவே முடியல. இனிமேட்டு இங்கே இருக்காத போய்டு, எதுவாக இருந்தாலும் அவங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தமனா கிட்டேருந்து ஒரு விஷயம் வந்து அப்படியே வந்து போகுது. இதை பார்த்தோன்னு வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. அக்கா பாருங்கக்கா, அது துண்டக்கானும் துணியக்கானுன்னு ஓட ஆரம்பிச்சிருது, இனிமேட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே தமனா மட்டும் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு? அதாவது நீ வந்து ஒரு விஷயம் வச்சுருந்தல்ல, அது உன்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, எப்படி இதெல்லாம் சாத்தியம், அன்றைக்கி என்ன நடந்துச்சு? ராணி வந்து அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிட்டா, எப்போதும் போல் ராணி தான் ஜெயிச்சாங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த வாட்டியும் நான் ராணி கிட்ட தோத்துட்டேனா, ராணி எப்படி இருந்தாலும் பழி வாங்க நான் வருவேன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த வாய்ஸ் மட்டும் கேட்குது. கொஞ்சம் நேரத்துக்கு என்னால் இங்கே இருக்க முடியாது, அதனால தான். ஏன் அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகுது? சித்தார்த் வந்து மாலை போட்டு வந்திருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்லணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. கேங்லேருந்து எல்லாம் தமனா நம்ம என்னமா செஞ்சு தடுக்க போகிறோம் தெரியல, யோசிப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.